TRAIN TICKET BOOK பண்ணுறதுல நிறையா பிரச்சனைகளை சந்திச்சிருப்போம். ஆனால் ஒரு சப்ஸ்கிரைபர் என்ன பிரச்சனை சந்திச்சார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ட்ரெயின் புக் பண்ணும்போது TRAIN TICKET BOOK பண்ணும்போது ஜிஎஸ்டி நம்பர் தேவையா அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை சந்திச்சார். ஜிஎஸ்டி நம்பர் தேவையா அப்படின்ற பிரச்சனையை ஏன் அப்படி சந்திச்சாருன்னா, அவர் கேட்டிருக்க கமெண்ட்டை பற்றி தான் சொல்கிறேன். அண்ணா, ஜிஎஸ்டி நம்பர் கேட்குதுன்னா என்கிட்ட ஜிஎஸ்டி நம்பர்லாம் இல்லையே, அதை போட்டால் தான் உள்ளே போகுது அப்படிங்கிற தப்பான ஒரு புரிதலை நம்ம சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காரு. சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைபருக்காக விளக்கம், அது மாதிரி உங்களுக்காகவும் விளக்கம். நிறைய பேர் இந்த மாதிரி டவுட்டுகளை கேட்கறதுக்கு சரி இதெல்லாம் ஒரு டவுட்டாக, இதெல்லாம் கேட்கணுமா அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பீங்க. இருந்தாலும் இந்த டவுட்டுகளும் உங்களுக்கு வந்து தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகேவா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு எளிதாக கிடைக்கும். இந்த டவுட்டை கேட்டது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கே வினோத் அவர்கள். ஓகேவா? ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு வந்து ட்ரெயின் டிக்கெட் வந்து புக் பண்ணி காமிச்சிருக்கேன். அப்படி காமிக்கும்போது ஜிஎஸ்டி நம்பர் கேட்கும். அது கொடுக்கலனாலும் உள்ளே போகுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருவோம். ஓகேவா? இப்போ பாருங்கள், ஐஆர்சிடிசி அப்ளிகேஷனை நான் வந்து எடுத்தாச்சு. நான் திருநெல்வேலியிலேருந்து சென்னை எக்மோர் வந்து சர்ச் பண்ணியாச்சு. இப்போ டேட்டை மட்டும் தான் செலக்ட் பண்ணணும். பார்த்துடுங்க. இப்போ நான் வந்து ஏப்ரல் தேர்ட்டி அப்படிங்கிறத செலக்ட் பண்ணியாச்சு. செலக்ட் பண்ணிட்டு நிறையா ட்ரெயின் வருது பார்த்தீங்களா, டிஸ்பிளே ஆகுது பார்த்தீங்களா. இதில் குருவாயூர் எக்ஸ்பிரஸில் இந்த ஸ்லீப்பர் கிளாஸில் நான் வந்து புக் பண்ண போகிறேன். அதை கிளிக் பண்ணுறேன். அறுபத்தி மூணு டிக்கெட் அவைலபிளாக இருக்குது. ஓகேவா? அதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு பேசஞ்சர் டீட்டெயில் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுக்குறேன். கொடுத்ததுக்கப்புறம் பேரை டைப் பண்ண சொல்லுது. ஓகேவா? இப்போ வந்து பேரை டைப் பண்ணியாச்சு. ஒரு டைப் ஆல்ரெடி சேவ் பண்ணி வச்ச பேர் ஆல்ரெடி டிஸ்பிளே ஆச்சு, அதை கிளிக் பண்ணியாச்சு. இப்போ இன்னொரு பேரை வந்து டைப் பண்ணுறோம். இப்போ இன்னொரு பேர் வந்து டைப் பண்ணுறோம். ஏஜ் டைப் பண்ணுறோம். எல்லாமே டைப் பண்ணிவிட்டு ஆட் பேசஞ்சர் கொடுக்குறோம். இப்போ வந்து பாருங்கள், ஒரு பேர் ரெண்டு பேர் டைப் பண்ணியாச்சு. இதில் கீழே வந்தீங்க அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன் இருக்கும். இதில் ஜிஎஸ்டி ஆப்ஷன் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது பாருங்கள், ஜிஎஸ்டி அண்ட் டேக்ஸ் பெனிஃபிட்ஸ். அதாவது டேக்ஸ் சம்மந்தமான பெனிஃபிட்ஸை பெறணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி நம்பர் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. ஓகே, உங்கள்கிட்ட ஜிஎஸ்டி நம்பர் இருந்தால் இந்த ஜிஎஸ்டி நம்பர் இதில் கொடுக்கலாம். நேம் கொடுக்கலாம், உங்கள் அட்ரஸ்ஸு எல்லாமே கொடுத்துட்டு ஸ்டேட் தமிழ்நாடு கொடுத்துட்டு நீங்கள் வந்து கீழே ரிவ்யூ ஜேர்னி டீட்டெயில் கொடுக்கணும். ஓகே, இப்போ நான் ஜிஎஸ்டி நம்பர் என்கிட்ட கிடையாது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஜிஎஸ்டிங்கிற ஆப்ஷனே நான் எடுக்கணும். வேண்டாம் அப்படின்னா இந்த ஏரோ மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிவிட்டு வேண்டாம் ஜிஎஸ்டியை நம்ம வந்து மினிமைஸ் பண்ணிடுவோம். எனக்கு ஜிஎஸ்டி நம்பர் இல்லை, அதனால் கொடுக்கலான்ட்டு. அதுக்கப்புறம் இந்த ரிவ்யூ ஜேர்னி டீட்டெயில் கீழே இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுத்தா உள்ளே என்ட்ரி ஆகிட்டு பேமெண்ட் ஸ்டெப்புக்குள்ளே போயிடுது. ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜிஎஸ்டி நம்பர் கொடுக்காம உள்ளே போக மாட்டேங்குது அப்படின்னு சொன்னார். அவருக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஜிஎஸ்டியை கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து எதுவுமே டைப் பண்ணாமல் ரிவ்யூ ஜேர்னி டீட்டெயில் கொடுத்துருப்பாரு. அப்படி கொடுக்கும்போது கண்டிப்பாக வந்து அது உள்ளே போகாது. அதை வந்து மினிமைஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே புக்கிங் செக்ஷனுக்கு போயிடும். ஓகேவா? இப்போ வந்து அந்த சப்ஸ்கிரைபருக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஜிஎஸ்டி நம்பர் கேட்குதுன்னா என்கிட்ட ஜிஎஸ்டி நம்பர் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஜிஎஸ்டி நம்பர் இல்லாமையும் புக் பண்ணலாம். இனி வரக்கூடிய அடுத்த ஒரு வீடியோவில் ஜிஎஸ்டி நம்பர் கொடுக்கறனால என்ன பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறத நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓகேவா? நம்ம சேனலை மறுபடியும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட சந்திப்போம். Thank you.